நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. இருங்க, லைவை வந்துட்டு யூடியூப் ஃபேஸ்புக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்க, சிக்னல் கட்டாயி கட்டாயி வருது. நேற்று அப்படிதான் லைவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டாய் கட்டாய் ஸ்டக்காய் ஸ்டக்காய் கேட்டதுனால சரியாவே கேட்கவே இல்லை. ஃபேஸும் வந்துட்டு சரியா இதாகலை. பார்த்தீங்கன்னா நான் இப்போ கிளம்பியாச்சு, கிளம்பிட்டு இருக்கேன், ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன். கால் ஏன் டைட்டில்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏமாந்துட்டு இருக்கோங்க. ஆமாம், எங்களை நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ரொம்ப கவலையாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்கள நம்ம ஏமாற்றக்கூடாது. ஏமாத்தணும்னா நம்ம தான் ஏமாந்து போவோம். இன்னைக்கு வேணா அவங்கள ஏமாத்திட்டு நம்ம வந்துட்டு சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா கண்டிப்பா கடவுளுக்கு ஒரு நாள் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நாமளும் சரி, நம்மளை சுத்தி இருக்கவங்களும் சரி, நல்லா இருக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா நம்மளும் நல்லா இருப்போம். கடவுள் நம்ம நம்மளோட நம்மளோட ஆஹ் இந்த நினப்ப வந்துட்டு அதை அப்படியே நமக்கும் பிரதிபலிப்பார். அதனால தயவு செய்து சொல்றேன், யாரும் மத்தவங்களை ஏமாத்தாதீங்க, அடுத்தவங்களை சீட் பண்ணாதீங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன். அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன். காலையில பசங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்டாங்க சப்பாத்தி. சப்பாத்தி என்னால் போடவே முடியல. இன்னைக்கு கொஞ்சம் ஏர்லியாகவே எந்திரிச்சிட்டு சப்பாத்தி போட்டு பசங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. நானும் அவசர அவசரமா சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்ப போறேன். Rithanya, இங்க வா, அம்மாவோட ஹேர் பேண்ட் எடு, பவுடர் எடுத்துட்டு வா. ஆ வா. என்னன்னு பாத்தீங்கன்னா காலையிலேயே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நிறைய பேர் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. முதல்ல எதுக்கு எதுக்கு இந்த பொழப்பு? ம் மத்தவங்கள ஏமாத்தி அப்படி நம்ம பொழைக்கணும்னு என்ன இருக்கு? முதல்ல நம்மளும் சரி, நம்மளை சுத்தி இருக்கவங்களும் சரி, ஆஹ் அடுத்தவங்கள ஏமாத்துற அந்த நினைப்பே இருக்கக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மத்தவங்களை ஏமாத்தக்கூடாது. இதனால என்ன என்ன கிடைக்குது கருமம்? மத்தவங்களுக்காக இல்லைன்னு நம்ம மனசாட்சிக்காக நம்ம வாழணும். ஏன் அப்படி பண்றீங்கன்றது தெரியல. காலையிலேயே டென்ஷன் ஆயிடுச்சு பாருங்க. எங்க சொல்லலாமா என்னன்னு தெரியல.
வா பேசு. நைன் தேர்ட்டிக்கெல்லாம் ஆஃபீஸ் கிளம்பிடணும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வாங்க வந்து உட்காருங்க. சொல்லு, பேசு. சாப்பிட்டியா?
ம்.
என்ன சாப்பிட்ட?
சப்பாத்தி.
வேற என்ன? வா, நீ பேசு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பசங்களுக்கு பிடிச்ச சப்பாத்தி. குரூப் வந்து என்ன, இங்க வா, இங்கே வந்து உட்காருவியா? சாப்பிட்டியா காலையில? என்ன சாப்பிட்ட?
ம். சப்பாத்தி.
ச- சப்பாத்தி நல்லா இருந்துச்சா?
ம்.
சொல்லு. பாருங்க, ரிதன்யா வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. என் சேனலை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து rithanyamyill சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் டெய்லியும் வீடியோ போடுறோம்.
நாங்கள் டெய்லி வீடியோ போடுறோம்.
இல்லைன்னா அவங்க கேமரா முன்னாடி உட்கார்றாங்கல்ல, அதனால வந்துட்டு சிறிது செய்து விட்டு வருவார்கள். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டைம் ஆயிடுத்து ஆபீஸ்க்கு. என் பொட்டை காணோம். பாப்பா, என் பொட்டை பாத்தியா?
இதோ இருக்கு.
சொல்லு.
சோ, கையெல்லாம் ஒட்டிச்சு கொஞ்சம்.
வா இங்க வா.
இதோ இருக்கு.
என் கூட வேலை பார்க்குறவங்கலாம் கிண்டல் பண்ண போறாங்க. ஐயோ, இந்த தொல்லை. என்ன பேசுறதுனே தெரியல, டைம் இல்லை.
எல்லாரும் திட்ட போறாங்க. நீ மேக்கப், நீ பெரிய இவ மேக்கப் பண்றத ஒரு லைவா எடுத்து போட்டு உட்காந்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி திட்ட போறீங்க அப்படித்தானே? திட்டுங்க. ஏன்னா எனக்கு டைம் இல்லை, வீடியோ எடுத்து போடுறதுக்கு டைம் இல்லை, வீடியோ எடுக்கவும் டைம் இல்லை. அதனால அதனால நான் லைவ்ல லைவா தான் எல்லாமே பண்ணணும். லைவ் போட்டு தான் இனிமேல் வீடியோ போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டு கிளம்ப போகிறேன். நம்ம ஈவினிங் லைவ்ல மீட் பண்ணலாம். பாய்.